வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Maharaja tractor Consultingலேருந்து ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் அருகில் மலையான்குளம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து மிக தெளிவான வண்டி மட்டும்தாங்க சேல்ஸ்க்கு வரும். ஃபஸ்ட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Sonalika R X forty two Sikander series டிராக்டருங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, reverse P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. அதே மாதிரி கலப்பையோ ரொட்டோவேட்டரோ எதுவுமே வந்து பயன்படுத்த கிடையாது. டேங்கர் யூஸ்க்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்க்கும்போது டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையை நாலு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் டேங்க் டீசல் வந்து பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அடுத்த வண்டின்னு பார்க்கும்போது Swaraj seven double four F E ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும். மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ரீ டயருங்க. எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓட்டின வண்டி தாங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. எந்த ஒரு விதமான பெயிண்ட் டச்சப்பும் பண்ண கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிகா டிராக்டரோ அல்லது Swaraj seven double four F E டிராக்டரோ கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.